மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து கடுக்கா. இங்கே பாருங்கள். பா இந்த கடுக்கா வந்து எதுக்குன்னா, அந்த கடுக்காயில் வந்து பல்லு விளக்கணும் அப்படின்னா இந்த சூத்த பல்லு, பல்லோட கரை, அதேமாதிரி எல்லாமே போயிடும். இந்த கடுக்காய் வந்து அதே மாதிரி மூலம் பிரச்சனைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க மக்களே. கடுக்காய் யாரும் வேணும்னா நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கி. அதே மாதிரி இந்த கடுக்காய் வந்து இதை நல்லா இடித்து சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு அதை குடித்தோம் அப்படின்னா அந்த குடல் சுருக்கம்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த வ வயிறு குடல் புண்ணுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. இது நம்ம ஊரில் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். யாருக்கு வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
என்னைய வச்சு நல்லா.